உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த ஆனி மாதம் அப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்ல வரோன்றது பாதியில் பாதியில் பார்க்கும்போது அது புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி தனுசு ராசி அப்படின்னா குருவுடைய ஆதிக்க பெற்ற ராசி தான் இந்த தனுசு ராசி. ஏன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் யாருன்னா குரு பகவான் தான். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதுக்காக தான் குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு என்ன நல்லா இருக்கணுமோ இல்லையோ, குரு பகவான் நல்லா இருக்கணும், அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, சரிங்களா? அப்படி பார்த்தா இந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் வந்து இப்போ பயிற்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறார். கலஸ்திர குருவாக போயிருக்கிறார். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டில் நிற்கிறார். அதாவது உங்கள் ராசியிலிருந்து எண்ணும் பொழுது ஏழாம் இடத்துல குரு நிற்கிறார். குரு வந்து ஏழாம் இடத்துல நின்று உங்கள் ராசியை ஏழாம் இடமா ஒன்றாம் இடத்துல நின்று ஏழாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறார். அப்படி இப்படி ஏட்ட என்னன்னாலும் ஏழு, இப்படி வந்தாலும் ஏழு, சரி பாதியில் நிற்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து இப்போ கலஸ்திர குருவாக நிற்கிறார், சரிங்களா? அப்போ கலஸ்திர குருவாக நிற்கிறவர் வந்து குரு வந்து எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார். சனி பகவான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும் தான் பலன் கொடுப்பார், உட்காந்த வீட்டுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி ராகுகேது அப்படி தான், செவ்வாயும் அப்படி தான், உட்காந்த வீட்டுக்கு பலன் கொடுக்க மாட்டார், பார்க்குற வீட்டுக்கு மட்டும் தான் பலன் கொடுப்பார். ஆனால் இருக்கும் இடத்துக்கே பலன் கொடுக்குற தன்மை யாருக்குன்றனா குருவுக்கு மட்டும்தான் உண்டு. உட்காந்த வீட்டுக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் உட்காந்ததுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு ராசியை குரு பார்வையாக பார்க்குறாரு. அப்போ மூணு ராசிக்காரங்கன்னா யார்? அஞ்சாம் இடம்னா துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடம்னா தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடம்னா கும்ப ராசி பார்க்குறாரு.
அப்போ இந்த மூணு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நேரம் தான் இந்த நேரம். அப்போ குரு மட்டுமா இன்னைக்கு ஏழாம் இடமா பார்க்குறாருன்னு கேட்டால் கிடையாது. இது போக சனி பகவானும் உங்கள் ராசியை பத்தாம் இடமா பார்க்குறாரு. ஏன்னா சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ கும்பத்திலிருந்து மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடமா பார்த்தா தனுசு ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ராகு கேது பார்த்தா மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் பார்ப்பார். அப்படி பார்த்தா கும்பத்திலிருந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் மூணாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சரிங்களா? ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து சிம்ம ராசி பார்க்குறாரு. அதே பதினொன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி பார்க்குறாரு. கிட்டத்தட்ட இன்றைக்கி பொதுவாக பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது மூணு கிரகமும் ஒரு ராசியை பார்க்குறாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தனுசு ராசி மட்டும்தான். ஏன்னா குரு ஏழாம் இடம் பார்க்குறாரு, சனி பத்தாம் இடமா பார்க்குறாரு, ராகு மூணாம் இடமா பார்க்குறாரு. இந்த வருஷத்துலேயே மூணு கிரகங்கள் ஒரு பார்வையில் வந்து பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு மட்டும்தான். அப்படி பார்த்தா இந்த மூணு கிரகத்தினுடைய தன்மைன்றது ஒரு பக்கம் முதல்ல பார்க்குறோம்னா குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஏழாம் இடமா கலஸ்தர் குருவை பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு. இப்போ திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் மூணாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமண தடைகள் எல்லாம் விலகி திருமண யோகம் உண்டு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார நீங்கள் முதல் தாரம் பார்த்தாலும் சரி, இல்லை முதல் தாரம் தவறிட்டாங்க, இறந்துட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, நான் ரெண்டாம் தாரமாக பார்த்துட்ருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, சரிங்களா, கண்டிப்பாக நான் சொன்ன டேட்டுக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்ய யோகம் நடந்தே தீரும். ஒன்று. அடுத்தது பார்த்தா சனி உங்களுக்கு பத்து நான் சொன்ன மாதிரி பத்தாம் இடமாக பார்க்கறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஜூலை மாதம் கிட்டத்தட்ட ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய பார்வை, சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவதுன்றது குரு பார்வை பார்க்கறதுனா திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், இன்றைக்கி வந்து சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய பாக்கியம், அதாவது கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக குடிக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு குரு கொடுப்பார். அடுத்தது சனி பார்த்தா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி ராகு பார்வை, ராகு வந்து கும்பத்திலிருந்து மூணாம் இடமா பார்க்கறதுனால அது தைரியஸ்தானமாக பார்க்கறதுனால இப்போ எங்கள் அப்பா சொத்து பிரித்து கொடுக்கல, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, நான் சம்பாரித்து நான் அப்பா பேரில் நான் எழுதி வச்சேன், அம்மா பேரில் கிரையம் பண்ணேன்னா, என் அண்ணன் தம்பி பேரில் வாங்கி வாங்கினேன், இன்றைக்கி அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கலாகி போச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்து பிரச்சனை, சொந்தம் பிரச்சனை, காசு பணத்தினால பிரிஞ்சவங்க ஒன்றா சேரக்கூடிய யோகம், இது எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் நல்லா இருக்குது. அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு உக்காந்துருந்தாலும் கூட சனி உங்களுக்கு டைரெக்டாக பத்தாம் இடமாக பார்க்கறதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படும்.
சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பார்க்கறதுனால கிட்டத்தட்ட கலஸ்தர் குரு பார்க்கறதுனால திருமண மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைரிய ராகுவை பார்க்கறதுனால நிச்சயமாக மனசுக்குள்ளார ஒரு தெம்பு கொடுத்துருவார், மன தைரியத்தை கொடுத்துருவார். இதுக்கு மேலே இது வரைக்கும் கஷ்டப்பட்டோம் உண்மை, ஆனால் இதுக்கு மேலே நம்ம நல்லா இருப்போம். அப்போ இப்போ இருக்கிற அறிவு, யோசனை, திறமை, டேலண்ட்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருந்தால் நம்ம இப்படி இப்படியே வாழ்ந்துருக்கலாமே அப்படின்ற ஒரு யோசனை இப்போ மனசுக்குள்ளார தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா தைரிய ராகு பாக்கியஸ்தானத்தில் போய் கேது உட்காந்துட்டார் ஒன்பதாம் இடத்துல. பாக்கிய கேது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இந்த மூணு பார்வை படக்கூடிய காலமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட இந்த மூணு பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்போ இது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேச ராசியில் இந்த மாதம் வந்து செவ்வாய் இருக்கிறார், இந்த சாரி சுக்கிரன் இருக்கிறார். அப்போ அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இன்றைக்கி செவ்வாய் வீட்டில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் தான் இருப்பார். அப்போ அஞ்சாவது வீட்டில் இருக்கும்போது அன்றைக்கி சுக்கிர பகவான் என்ன சப்போர்ட் பண்ணுறாரு? புத்திர பாக்கியத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா அஞ்சாம் வீட்டில் போய் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் போய் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக பிள்ளை செல்வங்களை கொடுத்துருவார். உங்கள் ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க ஒரு தடவை. ஏன்னா உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வருஷத்துலலாம் நிச்சயமாக உங்களுக்கு பண யோகம், அதிர்ஷ்டம், வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம், சொந்த தொழிலை உட்காரக்கூடிய நேரம், அதாவது வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சாதகமான நேரம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி விவசாயம், ஆடு மாடு, பால் வாகனத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபத்தை இந்த மாதம் கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? அதனால் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்துக்கு பலம் உண்டு. அடுத்தது இந்த பதினஞ்சாம் தேதிக்கு என்ன பண்ணுறாருன்னா சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அதுவும் தன் சொந்த வீட்டுக்கே போகிறாரு. அப்படி போகக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் சொந்த மண்ணு மனை வாங்குகிற யோகம், கிரையம் பண்ணுற வாய்ப்பு, சொந்த மண்ணு மனை ஆல்ட்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு பலம். எப்படி பார்த்தாலும் உங்கள் வீட்டில் நாலு காசு இல்லாமல் கஷ்டக்கட்ட காலம் போய் நாலு காசு வச்சு அழகு பார்க்கக்கூடிய காலம் உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுடைய நேர காலம் குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு மூணு கிரக பார்வை உங்கள் மேலே படுறதுனால நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களோ, எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடை கிடைக்குன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல, அதாவது வந்து கலஸ்தர ஸ்தானத்தில் குரு உக்காந்தாரு, மாங்கல்ய முடியுன்னு சொன்னேன். ஆனால் அங்கு வந்து சூரியனும் உக்காந்துருக்கிறாரு.
மாத கிரகம் நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் போய் உட்காந்து மாங்கல்யஸ்தானத்துக்கு பலம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட சூரியன் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்போ ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதம் இருக்கும்போது பன்னெண்டு மாதத்தில் பன்னெண்டு வீட்டில் இருப்பார். ஒவ்வொரு வீட்டில் உட்காரும்போது ஒவ்வொரு பலனாக கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்த சூரிய பகவான் எதில் பார்க்குறாரு? மாங்கல்யஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. அப்போ நிறைய இந்த மாதம் பார்த்தா திருமணத்துக்கு தான் ரொம்ப ஃபேவராக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? அது போக சூரிய பகவான் மட்டும் இல்லை, புதன் பகவானும் உட்காந்துருக்கிறாரு. புதன் பகவான் வந்து தன் சொந்த வீட்லேயே உட்காந்துருக்கிறார். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட எட்டாம் தேதி வரைக்கும், இந்த ஆனி மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார். அப்போ அந்த புதனும் சூரியனும் பார்க்கக்கூடிய காலகட்டம், புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வரன், வாழ்க்கை, நிம்மதி, மாற்றம், இந்த உடல் உபாதைகளிலிருந்து வெளியில் வரலாம், சந்தோஷங்களை பார்க்கலாம். எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எட்டாவது இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மண்மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கிரையம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன் வண்டி வாகனம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அதாவது ஏழாவது இடத்துல இருக்கும்போது படிப்புக்கு திருமணத்துக்கு நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துக்கு வந்தாருன்னா தொழிலுக்கு வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதாவது ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும். எது எப்படியோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அதாவது மூணு கிரகத்தினுடைய பார்வை படக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி மாதப்பால் கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி அதே மாதிரி சு சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கனவாக இருக்கக்கூடிய நேரம் கூட நனவாக போகக்கூடிய வாய்ப்பு. இது போக செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அவரும் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு சிம்ம ராசியில். அவரும் சலிச்சவர் இல்லை. கடன் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக கட்டக்கூடிய யோகம் உண்டு. அதுக்கு ஒரு கண்டிப்பாக சந்தர்ப்ப சூழ்நிலை கொடுத்துருவார். மொத்தத்தில் வந்து நம்ம நிலைமை எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக சொல்கிறேன், அது நல்லா இருக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.